அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன் அதன் பிரகாரம் கடந்த வாரம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டு அவர்களால் விருந்தோம்பப்பட்டு அந்த நிகழ்விலே ஒரு பங்குதாரராக நான் கலந்து கொண்டிருந்தேன் அந்த நிகழ்வு உலகமெல்லாம் வாழுகின்ற குறிப்பாக அறுபது நாடுகளுக்கும் மேற்பட்ட உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுடைய தமிழ் சங்கங்கள் தமிழ் அமைப்புகள் தமிழர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள் தமிழர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற ஒற்றுமையோடு பயணிக்கின்ற தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கின்ற நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடு நானும் அந்த மேடையிலே சந்தித்து அவரோடு உரையாடுகின்ற அந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது தொடர்ந்தும் நாங்கள் அவரோடு உரையாடி இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து இருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடத்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம் அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம் அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழிற்சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே இந்த நிகழ்வு அமைந்தும் காணப்படுகின்றது வரலாற்றில் நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசால் அடைக்கப்பட்டிருந்தேன் தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன் அவர்களோடு இருக்கின்ற அந்த நல்லுறவையும் நல்ல சிந்தனைகளையும் பேணி இந்த மாநாடு இன்னும் மாநாடு மட்டுமல்ல தமிழர்களுக்கான உறவு நிலைப்பட்டதாக அவர்களை ஒன்றிணை ஒன்றிணைந்து கொண்டு செல்வதாக ஈழத்தமிழர்களுக்கான உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒழிக்கின்றதாக இது மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருந்தேன்